வணக்கம். தற்போது விஜயகாந்தின் மரணம் குறித்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுள்ளார் எஸ்ஏசி. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, மறைந்த விஜயகாந்த் சாருடைய ஆன்மா சாந்தியிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். விஜயகாந்தை வைத்து 17 படங்கள் இயக்கியவர் தான் எஸ்.ஏ. சந்திரசேகர். அந்த கூட்டணி சினிமா வட்டாரத்தில் வெற்றி கூட்டணியாகவே கொண்டாடப்பட்டது. ஆகவே மற்ற இயக்குநர்களை விட எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு தனி மரியாதை அளித்து வந்தார் விஜயகாந்த். அவரது மறைவு அன்று எஸ்.ஏ. சந்திரசேகர் துபாயில் இருந்தார். அங்கிருந்தே அவர் தன்னுடைய இரங்கல் செய்தியை பகிர்ந்து கொண்டிருந்தார். சில ஆண்டுகளாக அவரை சந்திக்க நேரம் கேட்டு வந்ததாகவும், ஆனால் அவரது குடும்பத்தார் அதற்கு இணங்கவில்லை எனவும் கூறியிருந்தார். இப்போது சென்னை திரும்பியுள்ளார் எஸ்.ஏ. சந்திரசேகர். விஜயகாந்த் சமாதிக்கு சென்று மரியாதை செலுத்தியும் இருக்கிறார். மேலும் விஜயகாந்த் பற்றிய சில நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கும் விஜயகாந்துக்குமான உறவு என்பது சாதாரணமானது அல்ல. ஒரு நடிகருக்கும் இயக்குனருக்கும் இடையே உள்ள உறவை தாண்டியது அது. என்னுடைய தம்பியாக தான் நான் அவரை உபசரித்திருக்கின்றேன். இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்ல வேண்டுமென்றால் ஒரு நண்பனாக அவரை நான் நேசித்தும் இருக்கின்றேன். ஆனால் அவரோ என்னை ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்திருந்தார். குரு ஸ்தானத்தில் என்னை மட்டும்தான் அவர் வைத்திருந்தார். அவர் வேறு யாரையுமே குரு என்று சொன்னது இல்லை. அப்படி அவர் சொல்லி நான் யாரையும் கேட்டதும் இல்லை. எங்கள் இயக்குனர் என்றுதான் சொல்வார். சட்டம் ஒரு இருட்டறை படத்தில் மட்டும்தான் அவர் எனக்கு நடிகனாக இருந்தார். நான் அவருக்கு இயக்குனராக இருந்தேன். என்னை மாதிரியான கோபக்காரனிடம் அவர் பிரியத்துடன் வேலை செய்திருக்கிறார். அப்போதே அவர் எந்த அளவுக்கு என்னை புரிந்து வைத்திருக்கிறார் என்பது விளங்கிவிடும். அந்த அளவுக்கு என்னை புரிந்து வைத்திருந்ததால் தான் அவ்வளவு படங்களை என் இயக்கத்தில் நடித்தார். 17 படங்கள் நடித்தார். அவற்றுக்கு எல்லாம் அவர் தேதி கொடுத்ததே இல்லை. என்னை தான் கேட்பார். நம்ம படம் எப்போ ஆரம்பிக்கிறது சார் என்று கேட்பார். இல்லை விஜய், நீங்கள் தேதி சொல்லுங்கள் என்று சொன்னால் கூட அதை அவர் ஏற்க மாட்டார். என்னிடம்தான் கேட்பார். கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு அவரை போய் வீட்டில் சந்தித்தேன். அவரால் எழுந்து நிற்கக்கூட முடியவில்லை. அப்படி இருந்து கட்டி அணைக்க கஷ்டப்பட்டு எழ முயற்சியும் செய்தார். நான் அவரை விடவில்லை. குனிந்து அவரை கட்டி அணைத்தும் கொண்டேன். அவரை நினைக்கும் போது எல்லாம் ஒரே ஆதங்கம்தான் மனதில் வரும். 2015 அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அரசியலில் அவர் ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு செல்வார் என நான் கணக்கு போட்டேன். அவர் போட்டி போட்ட முதல் தேர்தலில் இருந்து மூன்றாவது தேர்தல் வரும்போது நான் அவரை முதல்வராக வந்து விடுவார் என நான் நினைத்தேன், நம்பினேன். 2016 என நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு அறுவை சிகிச்சை முடிந்தது. அதற்கு பின்னால் போஸ்ட் ஆபரேஷன் கேர் என்று ஒன்று உள்ளது. ஒரு படம் நன்றாக வர வேண்டும் என்றால் அதற்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன், ப்ரீ ப்ரொடக்ஷன் என இரண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவற்றின் மூலம்தான் ஒரு படம் நன்றாக வரும்.
ஷூட்டிங் செய்வதால் ஒரு படம் நன்றாக வந்துவிடாது. படப்பிடிப்பில் என்ன தப்பு நடந்தாலும் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் அது சரி செய்வோம். அதே போலதான் வாழ்க்கையும். ஆகவே ஆபரேஷனுக்கு பிறகு அவரது சிகிச்சை முறையாக இருந்ததா என எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவ்வளவு எளிதாக தளர்ந்துவிடும் உடம்பு அவருக்கு இல்லை. அப்படிப்பட்ட உடல் வாக்கு கொண்டவர்தான் விஜயகாந்த். அவருக்கு நெருக்கமானவர்கள் எல்லாம் அவர் அடிக்கடி சந்தித்து வந்திருந்தாலே அவர் இன்னும் பல காலம் வாழ்ந்திருப்பார். இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து நடக்க வேண்டியது மிக சீக்கிரமாகவே நடந்துவிட்டது. அதை நினைக்கும் போது மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. கஷ்டமாக உள்ளது. பழைய நினைவுகள் எல்லாம் வருகிறது. என்னால் அதை எல்லாம் சொல்லவே முடியவில்லை என மனம் அடித்துக் கொள்கிறது என கூறி கண் கலங்கினார் எஸ்.ஏ. சந்திரசேகர். தற்போது இவர் கூறியிருக்கும் இந்த விஷயம்தான் தற்போது விஜயகாந்த் விவகாரத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருக்கு எழுந்த இந்த சந்தேகம் தற்போது பிறருக்கும் எழுந்துள்ளது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.